ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைக்கு நான் ஒரு புதுவிதம் புதுவிதம் இல்லை, ஒரு சாப்பாடு தான் வந்து என்னென்ன சாப்பாடு டெசர்ட் பாயாசம் காய்ச்ச போகிறேன். நான் பாயாசம் காய்ச்சுற முறையை உங்களுக்கு எப்படி என்று காட்ட போகிறேன். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போவோம். யாராவது எனது காணொலியை பார்த்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் எனக்கு தர சப்போர்ட்டுக்கு மிச்சம் thanks. Okay friends, இப்பொழுது வாங்க போவோம். முக்கியமாக தேவையான பொருட்கள் என்னென்னு காட்டுறோம். பொருட்கள் ஏலக்காய் வேணும், பால் டின் டின் பால் கொண்டு வேணும், ட்ரைசின்ஸ், இது வந்து காஜு, சோல்ட், இது வந்து இந்த இது கஸ்டர்ட் பவுடர், இது நெய், இது வந்து சேமியா சேமியா அது வறுத்த சேமியா. அதோட தண்ணி வச்சிருக்கிறேன். அதோட நான் கொதி தண்ணி, இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்டான சாமான். அரை மணித்தியாலம் ஊற போட்டேன் நான் வந்து என்னென்னு சொன்னால் சவ்வரிசி. நான் வழக்கமாக முதலெல்லாம் வறுத்து சவ்வரிசா பட்டரில் வறுத்து தான் செய்கிறேன் நான் வந்து. அது கொஞ்சம் இதாக, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் பொலிவாகவும் இருக்கும். ஆனபடியாக நான் தண்ணியை கொதி தண்ணியை ஊற்றுறேன். இது முந்நூறு கிராம், இது முந்நூறு கிராம் சவ்வரிசி. இப்போ காட்ட போகிறேன். தண்ணி கொதிக்குது தானே, உப்பு கொஞ்சத்தை போடுறோம். ஒரு அளவுக்கு போடுவோம் உப்பு. உப்பு போடுவோம். கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரத்தால். நான் அதுக்கிடையில் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் சேமியாவை எடுக்க போகிறேன். இதுக்கு இந்த இது ஏன் வச்சிருக்கிறேன்டா, இதெல்லாம் வறுக்கிறதுக்கு, இந்த கஜுக்கள் ரைசின்ஸ் அதெல்லாம் வறுக்கிறதுக்கும். இந்த சேமியா ஆல்ரெடி வறுத்த சேமியா தான். ஆனாலும் நான் கொஞ்சத்தை எடுத்து நான் வறுக்க போகிறேன் உடனே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக. இந்த சேமியாவை சின்ன சின்ன கொஞ்சம் உடைச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் நெய்யை போடுவோம்.
ஏலக்காய் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் போட போகிறோம், தண்ணியில் போட போகிறோம். அவியட்டும், கொதித்த உடனே போடும். கணக்கை போட்டால் இதாக டூ மச்சாக போயிடும். இவ்வளவையும் போடுறேன். சேமியா நெய்யில் வறுப்போம் சேமியாவை. சேமியா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரௌனாக வந்துட்டு நெய்யை போடுறோம். கஜுநட், இது ப்ரௌனாக வரும் மட்டும் வறுப்போம். இந்த ப்ரௌனாக வந்துட்டு நாங்கள் இனி இறக்குவோம். நல்லா ரோஸ்ட் பட்டாத ரோஸ்ட் பண்ணப்பட்டதான் டேஸ்ட்டாக இருக்கும். அது நெய்யில் டேஸ்ட் பண்ண நெய்யில் ரோஸ்ட் பண்ணுற நேரம் நல்ல ஒரு நெய் மணமாக இருக்கும். ஆனால் இந்த தண்ணி கொதிச்சு ஆல்மோஸ்ட் கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் இறக்குவோம்.
அடுத்தது நெக்ஸ்ட் ரேசின்ஸ், ப்ளம்ஸ். ரேசினை வறுப்போம். ஆல்ரெடி வறுபட்டதானே, நெய்யும் இருக்குது. அதனோட இருக்கிற நெய் காணும். இங்கே பாருங்க, இப்படி ஒயிலியாக இருக்குது. இது ஆல்ரெடி ஒரு சூடு இருந்தபடியாக இதுவும் வறுபட்டுச்சு, பொடிபட்டுச்சு. நாங்கள் இறக்குவோம் இனி வேறு. ஓகே, வேற அலுவல் முடிஞ்சுது. இனி என்ன செய்வோம்டா, நாங்கள் ஊற போட்ட சவ்வரிசி இருக்குத்தானே, அதை இதுக்குள்ளே போடுவோம். My God, பெரிய டேஞ்சராக இருக்குது. கிட்ட போட, கிட்ட வச்சு போடுவோம். இது அவியட்டும். கொஞ்சம் ஆயில் ஆல்ரெடி ஊற்றுனேன் நான், உப்பும் ஆயிலும் ஊற்றுனேன். அதுபடியாக பிரச்சனை இல்லை. இவர் அவிஞ்சு கொண்டு வருவார். அப்படியே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க எப்படி அவிஞ்சு கொண்டு வருது சவ்வரிசி. ஆல்ரெடி ஏலக்காயும் போட்டு, ஏலக்காயும் உப்பும் கொஞ்சம் சாடையான ஆயிலும் போட்டு வச்சேன். அப்படியே அவியட்டும். நல்லா அவிஞ்சு வந்து கொஞ்சம் பத்தின உடனே நான் வந்து மற்றவர்கள் இந்த பால் சும்மா பால் கோகனட் மில்க் போடுறேன். நான் அப்படி இல்லை, இவ்வளவு நான் கூட தான் காய்ச்சுறேன். அப்படி என்று சொன்னால் ஒரு முப்பது பேருக்கு கிட்ட இந்த பாயாசத்தை குடிப்பினோம். ஒரு ஃபுல்லாக மில்க் ஊற்றுவேன் வந்து இதுக்கு ஃபுல் டின் மில்க் ஊற்றுவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிச்சு கொண்டு வருதுன்னு பாருங்க. நான் உங்களுக்கு சொன்னேன்னு சரியா, வழக்கமாக நான் வறு இதில் வந்து என்ன பட்டரில் வறுத்து தான் வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே சேர்ச்சுக்கு போக முதல் சண்டேனா சாட்டர்டேயே வறுத்து வைப்பேன். வறுத்து வச்சு பிறகு எனக்கு அது கொஞ்சம் வறுக்கிறது கொஞ்சம் சின்னனாக கிடந்தது. வந்து என்னடா சவரிசுகள்லாம் சின்னனாக இருக்குது பட்டரில் வறுத்து அடுத்த நாள் செய்ய. இப்போ கொஞ்ச நாளாக என்ன செய்யற, இது பொலிவாக இருக்குது. சிலர் என்ன செய்வாங்க, சவ்வரிசை காய்ச்சிட்டு இப்படியும் செய்யலாம். நீங்கள் வந்து சவ்வரிசை வந்து காய்ச்சி வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் பாயாசம் காய்ச்சலாம். அப்படியும் செய்யலாம், பல முறையில் செய்யலாம். ஆனால் வழக்கமாக வந்து நான் அங்கே சேர்ச்சுக்கு போனால் நான் சேர்ச்சுக்கு தான் வழக்கமாக காய்ச்சுறேன். இது வந்து வழக்கமாக அங்கே சேர்ச்சில் எல்லாரும் விரும்பி குடிப்பாங்க. நான் என்ன புகழ்ன்ற மாதிரி இல்லை வந்து, ஆனால் எல்லாரும் இதை விரும்பி குடிக்கிறவங்க. வினோக்கா செய்தது நல்லா இருக்கும். நான் இதை கொண்டு போய் அங்கே கொண்டு போனேன்டா அது அங்கே கொண்டு போகிற நேரம் பற்றி போயிடும். வந்து வந்து கட்டியாக போயிடும். நான் காலம் எழும்பி எயிட் ஓ கிளாக்கு காய்ச்சுவேன். காய்ச்சுற நேரம் போய் டென்னுக்கு தான் இங்கே இருந்து நைன் தேர்ட்டிக்கு சேர்ச்சுக்கு போவேன். அந்த நேரம் கட்டியாக போயிடும். இது வந்து கொண்டு போய் அங்கேயும் சுடு தண்ணி வச்சுட்டு ஊற்றி நான் ஒரு தண்ணி தன்மையாக வரும், இல்லாட்டி பெரிய கட்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஆல்மோஸ்ட் அவிஞ்சு கொண்டு வருது. நாங்கள் இந்த நேரத்தில் என்னத்தை போடுவோண்டா, ட்ரேசின்ஸ் ட்ரேசின்ஸை போடுவோம். ட்ரேசின்ஸ், காஜு நட்ஸ், கொஞ்சம் கீயும் போடுறோம். கீ நெய்யும் கொஞ்சம் போடுறோம். ஆல்ரெடி போட்டு வறுத்தது தானே, கஜுவோட போட்டது. முதல்ல ஏழியாவும் போட்டேன் நான், கொஞ்சம் போட்டிருக்கிறேன், நெய்யும் போட்டிருக்கிறேன்.
பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது original custard powder Birds brand. மற்றவர்கள் அப்படி பெருசாக ஜூஸ் பண்ணுறத நான் ஒரு வித்தியாசமாக தான் நான் செய்கிறேன். நான் இவ்வளோ வந்து ஒரு டீஸ்பூன் தான் போடுறது. நான் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அது கலர் ரெண்டு ஒரு எல்லோ கலராக இருக்கும். அதை எடுத்து இந்த சுடு தண்ணி இருக்குது, அதில் கரைப்பு அப்படி எல்லோ கலராக வரும். கலருக்கு வந்துட்டு எல்லோ கலர் இந்த கலருக்கு வரும். பாயாசம் இந்த கலருக்கு வரும். அது கோன் நீங்கள் வந்து கோர்ன் ஸ்டஃப்பும் போடலாம். அது அப்படி இது இல்லையாட்டி கோர்ன் கோர்ன் ஸ்டச்சும் போடலாம். வேணும்டா கொஞ்சம் கட்டித்தன்மையாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த கலருக்கு வரும். இங்கே வந்துட்டு பாருங்க, நான் இனி இது ஊற்ற போகிறேன். நான் இதை கஸ்டர்ட் இதை இதில் ஊற்ற போகிறேன். பாருங்க, உங்களோட கலர் மாறும். இதோட பால் டின்னு ஊற்றுவேன். நான் நான் இதுக்கு சுகர் போட மாட்டேன், வழக்கமாக அப்படித்தான். ஒரு டின் இந்த மில்க் மேட். இப்போ இதுகளுக்கெல்லாம் விலை கூடிட்டு இதில் வந்து த்ரீ த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்குறேன் நான் வந்து. இப்போ ஃபோர் நைன்டி நைன். பாருங்கள் எப்படி இதில் ப்ரைஸ் இருக்குண்டு. இப்போ நாங்கள் இந்த மில்கை ஊற்றுவோம்.
இது ஃபுல்லாக போட்டால் சுகரே போட தேவையில்லை. நான் சுகர் போடுறேன் ஒரு நாள். இது ஃபுல்லாக ஒரு டின்னை ஊற்றுனா தாராளமாக காணும். இப்போ கொஞ்ச நேரத்தால் இதையும் கரைச்சிட்டு போடலாம். பாருங்க அப்படின்னு பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு பாயாசம். நான் ஊற வச்சபடியாக எப்படி எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து அக்கா என்ன அக்கா இந்த ஒரு வித்தியாசமாக இருக்கு, இப்படி பெருசாக இருக்குண்டு ஒரு வித்தியாசமான டேஸ்டாக இருக்குது. என்ன மாதிரி இருக்குண்டு. அதோட நான் இதை தூக்கி போட போகிறேன். இனி சேமியா, நெக்ஸ்ட் சேமியா. இது வரத்த ரோஸ்டட் சேமியா தானே, ஆனால் பெருசாக அவிய தேவையில்லை, இதிலே அவிஞ்சிரும். பாருங்க மிச்சத்தை ஊற்றுறேன். இப்படி ஃபுல்லாக ஊற்றுனா தான் அந்த இனிப்பு இருக்கும். சரி பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இனி நான் இறக்க போகிறேன். நான் அவிஞ்ச காணும் சேமியா போட்டாச்சு. பாருங்க, இதை காய்ச்சி வச்சுட்டு நான் ஒரு டேஸ்டாகவும் இருக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமாக என்ன செய்தா இந்த எசன்ஸ் இந்த எசன்ஸ் பிளேஸ் இதிலே வச்சுக்கிறபடியாக ஈஸியாக இருக்கும் எனக்கு. ஐஸ்கிரீம் எசன்ஸை கொஞ்சம் போட்டுவேன், அது இன்னொரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் எசன்ஸ் போட போகிறேன். இப்படி இதால் ஒரு மூடி விட்டேனண்டா காணும். பாருங்க எப்படி இருக்குன்னு, ஐஸ்கிரீம் மணமாக இருக்கும். பாருங்க எல்லாம் முடிஞ்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இந்த காய்ச்சிருக்கிற பாயாசம் என்ன மாதிரிண்டு, எப்படி நட்ஸுகள் இருக்குது, எப்படி ரைசன்ஸுகள் இருக்குது. இந்த பாருங்க எப்படி பாயாசத்தில் பாருங்க, அளவு பாருங்களேன். பால் டின்னோட சேர்ந்து எப்படி இருக்குண்டு. என்னோட டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஆள் ஒன்று வந்திருக்கிறார். அது குட்டி பப்பி உண்டு. இப்போ த்ரீ மந்த்ஸ் வரைக்கும், இப்போ த்ரீ மந்த்ஸ் பப்பி ஒன்று வந்திருக்கிறா.
Flynn.
Prin, அவரோட நேம் வந்து பிரின். பிரின் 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 பாய் வந்திருக்கிறார் எங்களோட. Prin, do you like Prin?
Print பாய் பாருங்க, இதுதான் இன்றைக்கு பா காய்ச்சின பாயாசம். பாருங்கோ, நான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
I mean, New York, it's not always about square footage. It's really about location. Location, location, location.
ம்
I think the real beauty of the apartment is upstairs for all the
Taste good, delicious.
That actually have
Friends, யாராவது எனது காணொலியை பார்த்தா subscribe பண்ணிட்டு பாருங்க.
and then
அது எனக்கு ஒரு வகையில் ஹெல்ப்பாக இருக்கும். அத்துடன் என்னோட டேஸ்ட் பண்ண ஒரு குட்டி பப்பி ஒன்று இருக்கிறார் வந்து பிரின், ஒரு பேர் Prin, three months old puppy Prince வந்திருக்கிறார் இன்றைக்கு.
rug, and then Flynn.
இனி அடிக்கடி வருவார்.
You can grow your own herbs and vegetables and
அத்துடன் வேற என்ன உங்களோட சொல்ல வந்திருக்கு, அது மட்டும் உங்களிடம் வணக்கம் கூடி விடைபெறுகிறேன். எல்லாருக்கும் may thank you for வாட்சிங். May God bless you. Bye friends.